எவ்வளவோ இடங்கள் இருந்தும் ஏன் போகர் சித்தர் palani மலையில் நவபாசன murugan சிலையை பிரதிஷ்டை செய்தார் தெரியுமா? நவக்கோள்கள்ல ஒன்றான செவ்வாயுடைய அதிபதி murugan. செவ்வாயுடைய கதிர்வீச்சு அதிகமாக விழும் இடம்தான் palani. அதன்படி பார்த்தா நவக்கோள்கள்ல ஒன்றான செவ்வாய்க்கோளின் நேரான வீச்சு palani மலையில் பட்டு தெரிப்பதாகவும், அந்த கோளின் தலைவனான murugan அந்த மலை மேல் நின்ற நிலையில் அதன் வீச்சை அவன் தன்னுள் வாங்கி பின் ஆகம விதிப்படியாலான பூஜைகளால் அருள் அலைகளாக்கி அதை பக்தர்களுக்கு அன்றாடம் வழங்கிக் கொண்டிருக்கிறார். செவ்வாயின் வீச்சை ஒரு கற்சிலை உள்வாங்குவதை விட பாசானம் உள்வாங்கி வெளியிடுவதில் பல ரசாயன மாற்றங்கள் ஏற்படுகிறது. இதனால் போகர் சித்தரும் நவ பாசானத்தால் இந்த சிலையை உருவாக்கினார். இந்த பாசானங்கள் ஒவ்வொன்றும் ஒரு கோளை பிரதிபலிக்கும். ஒன்பது கோள்களே ஒன்பது பாசானங்கள். மனித வாழ்வும் ஒன்பது கோள்களாலேயே வழிநடத்தப்படுகிறது. palani முருகனை வணங்கினால் ஒன்பது கோள்களையும் வணங்கியதற்கு சமம்.